இங்கு இது சரியா, இது பிழை அல்லவா என்று என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை போரை சந்தித்த பிறகு எங்கள் தேசத்திலே எங்களுடைய போராளிகளினுடைய அடையாளங்களை துடைத்தறிந்தார்கள், எங்களுடைய தலைவரினுடைய அடையாளங்களை துடைத்தறிந்தார்கள், எங்களுடைய பண்பாட்டினுடைய அடையாளங்களை துடைத்தார்கள், மொழியினுடைய அடையாளங்களை துடைத்தார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டிலே, நான் அப்போது தமிழ்நாட்டில் கல்வி கற்பதற்காக வருகின்ற பொழுது இந்த தெருக்களில் எல்லாம், இந்த சுவர்களில் எல்லாம் எங்கள் தலைவரின் படத்தை நான் பார்த்தேன். அதனை சாத்தியப்படுத்தியது அண்ணன் சீமான் அவர்கள். நான் அவருக்கு பதிலளித்தேன், தமிழ்நாட்டிலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்கிற ஒரு தீர்மானத்தை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அழுத்தம் காரணமாக, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய கோரிக்கை காரணமாக அன்றைய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராம் அவர்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார். அண்ணன் நிமால் விநாயகமூர்த்தி அவர்கள் கனேடிய தேசத்திலே இருந்து இங்கே வந்திருக்கின்றார். கனேடிய தேச, நான் இன்று காலை கூட நான் அவரிடம் இந்த விடயத்தை கூறியிருந்தேன். அதாவது கனேடிய தேசத்திலே இன்று இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்கிற தீர்மானம் உலக உலக நாடுகளிலே மிக முக்கியமான ஒரு நாடு கனடா. அந்த நாட்டிலே அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிகோலியது தமிழக மண்தான். அதே போல எங்களுடைய தலைவரினுடைய புகைப்படத்தை, எங்களுடைய தலைவரினுடைய முகத்தை, அவருடைய கனவை, அவருடைய சித்தாந்தத்தை, அவருடைய விடுதலை தாகத்தை இந்த உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான வேலையைத்தான் எங்களுடைய தலைவரை முன்னிலைப்படுத்தி, எங்கள் தலைவருடைய கொள்கைகளை பிரச்சாரப்படுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் பணியை மேற்கொள்ளுகிறார் என்று நான் அந்த இடத்தில் அவருக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி என்கிற இந்த அற்புதமான நூல் தமிழகத்தினுடைய இளைய தலைமுறைக்கு பல புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை, சித்தாந்தங்களை எடுத்துரைக்கின்ற ஒரு அற்புத நூலாக உருவாகி இருக்கிறது. இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு நானும் சில வார்த்தைகளை பேசுவதையிட்டு, ஈழ மண்ணிலிருந்து அதனுடைய பிரதிபலிப்பாக பேசுவதையிட்டு நான் இங்கே ஆறுதலும் நம்பிக்கையும் அடைகின்றேன். இந்த நூலினை அழகுற தொகுத்திருக்கக்கூடிய அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்களுக்கும், அதே போல இந்த நூலினை மிக காத்திரமாக வெளியிட்டிருக்கக்கூடிய டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்துக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஈழத்திலிருந்து வந்து தமிழ் தேசியத்தின் வலிகளையும் வேதனைகளையும் அழகாக வாழ்த்துரையாக வழங்கிய தீபச்செல்வன் அவர்களை நன்றி. அடுத்ததாக, இந்தியாவில் எல்லா தேசிய இன மக்களும் அவரவர் அடையாளங்களோடு வாழும் பொழுது தமிழினம் மட்டும் ஏன் இல்லாத ஒரு அடையாளத்தை தூக்கி தூக்கி சுமக்க வேண்டும்? இந்தியாவில் எல்லா தேசிய இன மக்களும் அவரவர் அடையாளத்தோடு வாழும் பொழுது தமிழினம் மட்டும் ஏன் இல்லாத ஒரு அடையாளத்தை தூக்கி சுமக்க வேண்டும் என்பது.